அத்துணை உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தாராபுரம் ரோட்டரி மிகச்சிறப்பாக இயங்கி வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ரோட்டரி ஏற்படுத்தப்பட்டு இத்துடன் நூத்தி இருபது ஆண்டுகள் கடந்து மிகச்சிறப்பான ஒரு பொதுநல அமைப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அமைதியை மேம்படுத்துவதற்கும் மருத்துவத்தை மேம்படுத்தி நோயில்லாத சமூகத்தை உருவாக்குவதற்கும் கல்வியை சப்போர்ட்டிங் எஜுகேஷன் சொல்லக்கூடிய கல்வியை மேம்படுத்துவதற்கும் பாதுகாப்பான சூழ்நிலையை உருவாக்குதல் போன்ற நமது சமூகத்தை மேம்படுத்தக்கூடிய அரும்பெரும் பணியை தன்னார்வ அமைப்புடன் மிகச் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ரோட்டரி கிளப்பிற்கு உங்கள் அனைவரின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மிகச்சிறப்பான ஐம்பெரும் விழாவில் நேஷனல் பில்டர் அவார்டு வழங்கி ஆசிரியர்களை மென்மேலும் உத்வேகப்படுத்தி மாணவர்களுடைய முன்னேற்றத்திற்கு மிகச்சிறப்பாக இருந்து கல்வி என்பது மனிதனை முழு மனிதனாக நல்ல குடிமகனாக மாற்றக்கூடிய ஒரு விஷயம். அதை ஆசிரியரால் மட்டும்தான் செய்ய முடியும். அந்த ஆசிரியர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்று நேஷனல் பில்டர் அவார்டு வழங்கி எங்கள் ஆசிரியர்களெல்லாம் கௌரவப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ரோட்டரி கிளப்பிற்கு உங்கள் அனைவரின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமின்றி மாணவர்கள், இன்றைய மாணவர்கள் தான் நாளைய குடிமக்கள். அவர்களுடைய எதிர்கால படிப்பு செலவுக்கெல்லாம் வேணும் அப்படின்னு செல்வமகள் திட்டத்துல அந்த முடியாத அனைத்து குழந்தைகளுக்கும் செல்வமகள் திட்டத்துல உதவி செஞ்சு அவங்கள வந்து இன்னைக்கு வந்து யார் வந்து பூனைக்கு மணி கட்டுறது அப்படின்றதுதான் பிரச்சனை, யார் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது அப்படின்றது இங்கே பிரச்சனை. அப்படின்னா அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி அந்த குழந்தைகளுக்கு சேமிப்பு அஞ்சலகத்துல வந்து செல்வமகள் திட்டத்துல போட்டு அந்த குழந்தைகள் ஒரு பதினெட்டு இருபத்தோரு வயது வர்றப்ப அந்த குழந்தைகளுடைய மேற்படிப்பு செலவுக்கு உதவணும் அப்படின்ற ஒரு முற்போக்காக சிந்திக்கக்கூடிய ரோட்டரி அமைப்பிற்கு உங்கள் அனைவரின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த ஆண்டு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்ற என்ற முறை என்ற முறையிலே என்னையும் பாராட்ட வேண்டும் அப்படி என்று செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் எனக்கு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா நாங்களாம் வந்து ஆசிரியர் ஆகும் அப்படின்லாம் நாங்களாம் நினைச்சு கூட பார்க்கல. ஏன்னா நாங்கள் இலக்கு நோக்கி பயணிச்சது வேறு. எங்களுக்கெல்லாம் வந்து படிப்புனா தெரியாது, விளையாட்டுனா தெரியாது, விளையாட்டு மட்டும்தான் அப்படின்னு தான் இருந்தோம். எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குரு சார் ரொட்டேரியன் லோகநாதன் ஐயா தான். நாங்களாம் வந்து இப்போ நாங்கள் நந்தகுமார் சார் எல்லாமே சொல்லுவோம். சார் பார்த்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் கணக்கு நடத்துறப்ப பார்த்தீங்கன்னா பாடங்கள்லாம் நாங்களாம் நடத்துறப்ப மொழி பாடங்களை வந்து அறிவியல் சமூக பாடங்கள் புத்தகங்கள் எடுக்க மாட்டோம். ஐயா லோகநாதன் ஐயா எங்களுக்கெல்லாம் கணக்கு எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கணக்கை புத்தகத்தை எடுத்து அவர் எடுக்க மாட்டார். புத்தகத்தை எடுக்காம அனைத்து கணக்குகளையும் பிராக்டிக்கலா சொல்லிக் கொடுப்பார். அது மாதிரி ஆங்கில இலக்கணமெல்லாம் சார்ந்து நடத்தவே முடியாது. அவங்கெல்லாம் போட்ட உரம் விதை நாங்கெல்லாம் இந்த அளவுக்கு நாங்க விருட்சமா வந்திருக்கிறோம். இப்போ வந்து அவரு ஆசிரியர்களாக நாங்கெல்லாம் வந்து ஒரு முன்னுதாரணமா எடுத்துட்டு எங்களுடைய மாணவர்களை மென்மேலும் உயர்த்தணும். அப்ப எந்த அளவுக்கு டெக்னாலஜி, இப்ப நாங்க டெக்னிக்கலா டெக்னாலஜி யூஸ் பண்ணி மாணவர்களை எப்படி உயர்த்தணும் அப்படின்ற வகையில தொடர்ச்சியாக மாணவர்களுடைய நலனுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். எங்க ஆசிரியர் முன்னாடி, எங்கள் குரு முன்னாடி, எங்களுடைய முன்னோர்கள் முன்னாடி நான் பாராட்டப்படுவது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய பணியை மென்மேலும் சிறக்க செய்யும். இன்னும் மென்மேலும் தேசிய விருது பெறக்கூடிய வகையில வந்து உழைப்போம். விருதுக்காக உழைப்பது கிடையாது. என்னன்னா விருதை நோக்கி பயணம் அப்படின்றது இல்லை. மாணவர்களுடைய முன்னேற்றம் அந்த அளவுக்கு நாங்க என்ன புதுசா டெக்னாலஜி தூக்கி கொண்டு வந்து மாணவர்களை கல்வி ஒழுக்கம் இந்த இதுல நல்லா கொண்டு வரணும், அவர்களை மேம்பாடு செய்ய வேண்டும் என்று இந்த பாராட்டு, இந்த பெருமகிழ்ச்சி மேலும் எங்களை உட்படுத்தும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். ரோட்டரி அமைப்புக்கு மாபெரும் நன்றிகள். வாழ்க வளமுடன்.
இது நினைவு பரிசு வழங்குகின்ற நேரம். இன்றைய தலைமை விருந்தினர் திரு காளிமுத்து அவர்கள்.
அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். நான் தாராபுரத்தை சார்ந்தவன். பதினைந்து ஆண்டுகள் ஆசிரியராக தாராபுரத்தை சுற்றி பணிபுரிந்தவன். இந்த தாராபுரத்திலே படித்தவன். இன்று முதன்மை கல்வி அலுவலராக மாவட்ட கல்வி அலுவலர் இடைநிலை.